உளவாயம் மூடிடலாம் ஊர்வாய மூடணேன்னு சொல்லுவாங்க அரிசி கொதிக்கிற உலையோட வாயை மூடிடலாம் ஊர்வாயம் மூட முடியாது அது எல்லா இடத்துலையும் எப்பயும் இருப்பாங்க இன்றைக்கி யூடியூப்பில் உட்காந்து பேசுகிறீங்க தெருமுக்குள்ளே டீக்கில் நான் இப்போ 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 யாரெல்லாம் என்னை பேசுகிறார்களோ இல்லை மற்றவங்களை பேசுகிறாங்களோ பேசிகிட்டு இருக்காங்களே அவங்களோட மோசமாக நானும் பேசியிருக்கேன் என்னோடய காலேஜ் டைஸில் அறியாத வயசு மெச்சூரிட்டிங்கிறது நான் யாரெல்லாம் திட்டிருக்கணும் அவங்களாம் கிரேட் பர்சனாலிட்டி நான் புரிஞ்சிக்கிற மெச்சூரிட்டி என் வாழ்நாளே அடைஞ்சிட்டேன்ல எனக்கு அது வரைக்கும் சந்தோஷம் பட் அதெல்லாம் இயல்பு தான் அதை தடுக்க முடியாது அப்புறம் விமர்சனங்கள்லாம் சேர்ந்து தானே உருவாக்குது இதெல்லாம் சேர்ந்து இருக்கிற சொசைட்டி என்பது ஒரு தோட்டம் அல்ல தென்னந்தோப்போ மாந்தோப்பம் இல்லை அது ஒரு காடு அங்கே ஒரு இலை உங்களை பாதுகாக்கும் ஒரே அந்த ஒரு இன்னொரு இலை வந்து உங்கள் உயிரையும் கொள்ளும் அங்கே சின்ன உயிரினமும் இருக்கும் மிகப்பெரிய உயிரினங்கள் இருக்கும் நிறைய ஆச்சரியங்கள் இருக்கும் அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணி முடிக்க முடியாது பட் இட் இஸ் தட்ஸ் தட்ஸ் எ பிஹேவ் ஆஃப் ஈக்கோசிஸ்டம் ஆஃப் த சொசைட்டி அது வந்து தோட்டம் அல்ல காடு தான் நான் நம்புறேன்